பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
உங்களை அழைச்சிட்டு போயிட்டார். இவங்க பேர் சீதனமும் வீடோ கிடோ ஒண்ணு வாங்கிக்கலையா. எந்த காலத்துல போய் எந்த கஷ்டப்பட்டாலும் வச்சிருந்தார் மாந்தாத்தா. எப்போது தகப்பனாருக்கு பொங்கல் இடத்துல வாத்சல்யம் இருக்கும், சாப்பிட்டுக்கிறவங்க தான் இருப்பார், நல்ல எண்ணத்தோட கொடுக்கல. எங்க போய் கஷ்டப்பட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு 2 மாசம் கழிச்சு சௌதரி ஆசிரமத்துக்கு வரா. அந்த மாந்தாத்தாவுடைய அரண்மனை தோட்டத்தோட அந்த மாதிரி 50 அரண்மனை இருக்கான். 50 அரண்மனை இருக்கு. ஆச்சரியப்பட்டார். குபேரப்பட்டினம் போல இருக்கிறது. முதல்ல தன் மூத்த சொன்னாத்துக்கு எங்கேன்னு சொன்னார். அம்மா சௌக்கியமா இருக்காங்கன்னா ஒரே ரத்தம் பூஷணங்கள் போட்டு வந்து கட்டி புடவை கட்டி வந்து சௌக்கியமா உட்காந்துக்கிறார். என்ன சொல்றார், அருமையா வச்சிருக்காரப்பா, ஒரு குறைச்சல் இல்லை, எனக்கு சௌக்கியமா வச்சிருக்கார். பட்ச போக்கியங்களோ இல்லை நிறைய பூஷணங்களோ வஸ்திரங்களோ பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்கிறார். ஆனா ஒரே ஒரு குறைதான், என்னன்னா என் தங்கையெல்லாம் எப்படி கஷ்டப்படுறாளோ தெரியல, அடுத்தாத்துக்கு போகவே மாட்டேங்கிறார், எப்போதும் என்னையே சுத்தி இருக்கிறார். சரி, அடுத்தாத்துக்கு வந்தார். குழந்தைய சோகமா இருக்கியாம்மா? அவர் சொல்றா இதே மாதிரி ஒரு குறைச்சல் இல்லப்பா, என்ன சௌக்கியமா வச்சிருக்கிறார். ஆனா எங்க அக்காவத்துக்கு போறாளா இல்லையான்னு தெரியல, ஆத்த வச்சு போகவே மாட்டேங்கிறார், என்னோடய இருக்கிறார். என்னது? அடுத்தாத்துக்கு போனார். அடுத்தாத்து 50 வீட்டுல போனா 50 பொங்கலும் என்னோட தான் இருக்கிறார், எங்கிட்ட தான் பிரியமா இருக்கிறார், எங்களுக்கு ஒரே ஒரு குறை இல்லை. ஆனா அடுத்தாத்துல என் அக்கா தங்கையெல்லாம் என்ன பண்றாளோன்னு தெரியல. ஒரு ஆச்சரியப்பட்டார். இந்த குழந்தைகள்லாம் இப்படி சொல்றாளே, அவர் எங்கேனா அவரை விசாரிக்கலாம். எவ்வளவு என்றால் ஒரு மரத்தடியில இப்படி கவனம் உட்காந்துருக்காங்க. ஒருத்தராத்துக்கும் போகலாம். ஏனால் யோகீஸ்வரர், ஒரு யோகீஸ்வரனுக்கே இவ்வளவு மகிமை இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எவ்வளவு இருக்கணும். பகவான் 16,108 வீடுகளையும் 16,108 கிரகஸ்தனாய் இருந்தார். நாரதர் பார்த்தார்னு சொல்லுவோம். அவன் பரமாத்மா, இவர் ஒரு யோகி. யோகிக்கே இப்பேற்பட்ட திறமை இருக்கும்போது அவனை பத்தி கழித்தானே. இப்போ 50 பெண்களும் அவளுடைய போகங்களுக்கும் சௌக்கியத்துக்கும் குறைச்சல் இல்லை. அது லௌகிக லாபமாச்சு, பெரிய மகானுக்கு வாய்க்கப்பட்டதுனால பரமார்த்த லாபமும் ஆச்சு. ரங்கநாதனை பிரார்த்தனை பண்றதுக்கு இப்படி ஒரு பர்த்தாவை கொடுத்தாங்க அந்த பொங்கலுக்கு. சௌதாசநாமாபி வசிஷ்ட சாபாத் லேபே மகீசோபத ராட்சசத்வம் ராஜ்வேத பக்தியா மதயந்தி நாம்னி லங்கே சமாராஜ்யபதிம் ரரக்ஷ. இதே வம்சத்துல ரகுவம்சத்திலே சௌதாசன்னு ஒரு ராஜா நிரபராதி.
ஆனா விபரீதமான ஒரு கஷ்டம் வந்துடுச்சு அவனுக்கு. அந்த கிரகத்துல ஒரு சிராத்தத்துக்கு வேண்டியதாகிய பதார்த்தங்களை கொண்டு வந்து வான்னு சொல்லி இருந்தான். பிரம்மராட்சசன் ஒருத்தன் விரோதி இவனுக்கு. அவன் என்ன பண்ணான், சமையல்காரன் மாதிரி மாயையினால ரூபத்தை எடுத்து வந்து கோமாம்சத்தை சமைச்சு வச்சுட்டான். வசிஷ்டர் வந்துதான் அவருக்கு பரமாறினான். பரமாறினது உடனே அவருக்கு கோபம் வந்து கொடுத்து, எப்ப நீ கோமாம்சத்தை எனக்கு பரமாறிய என்னை அவமானப்படுத்திவிட்டதுன்னு பரமாறுற நீ, அதனால நீ பிரம்மராட்சசனாக போ என்று சபிச்சுட்டார். அந்த சௌதாசனை மகாபதிவிரதே அவனுடைய தர்ம பத்னி மதயந்தின்னு பேர் அவளுக்கு. 12 வருஷம் ராட்சசனா அலைஞ்சான். அந்த சமயத்துல பர்த்தாவை விடமாட்டேன்னு இருந்தாளாம் இவன். அதனால இவனும் அந்த 12 வருஷ காலம் அந்த சௌதாசனுக்கு சரியா காட்டுல அலைஞ்சு அலைஞ்சு அவன் திட்டினாலும் அடிச்சாலும் ராட்சசத்தனமா நடந்திருந்தாலும் அருமை பர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆகாரம் கொடுத்து, ஏன்னா அவர் மேல தப்பு இல்லை, சாபம். அதனால அவருக்கு சுய நினைவு இல்லை, ஒரே பிடிச்சாப்புல அலைஞ்சிட்டு இருக்கிறார். கடைசியில 12 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரே இதுக்கு என்னதான் விமோசனம்னு அந்த மதையனுக்கு கஷ்டப்பட்டு கடைசியா ரங்கநாதா எங்கள் குலதெய்வமாச்சு, எங்களுக்கு அபசாரம் இருக்கலாம், இந்த அபசாரத்தை நீக்கி எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ண அந்த பிரம்மராட்சசன் நீங்கி அந்த ராஜா சௌக்கியமாகி திரும்பி வந்து பழையபடி சௌக்கியமாக இருந்தார். வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள், துக்கங்கள், ராட்சச பிரேத பிசாச பீடைகள், விபத்துகள் எது எது உண்டோ நம்ம பிரார்த்தனை பண்ணா அதை எல்லாத்தையும் நீக்கிறவர் ரங்கநாதன். சம்பூஜ்ய ரங்கம் சகராபிதாமக லேபேசிதாம் சஷ்டி சகசிர சங்கியாம் எண்ணிர்மித சாகரவேஷ லோகே அத்யாபி வம்சஸ்ய யசோ ததாதி. இந்த வம்சத்துலதான் சகர சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் வந்தார். அவருக்கு 60,000 பிள்ளைகள் இருந்தார். அசமந்தன ஒரு மூத்த பிள்ளை இருந்தா அவன் யோகீஸ்வரன். அதனால லோகத்துல சமஞ்சசமான காரியம் அவன் பண்ணலே, குடும்பத்துக்கு லாயத்திலேன்னு அவன் அனுப்பிச்சுட்டான். 60,000 புத்திரர்கள் இருந்தார்களே, அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அசமந்தனுடைய புத்திரன் அம்சுமான்னு ஒருத்தன் சகர சக்கரவர்த்தியினுடைய பெயரன். சகர சக்கரவர்த்தி தான் அஸ்வமேதியாகம் பண்ணினார். அந்த குதிரையை அபகரிச்சென்று போய் தேவேந்திரன் பாதாள லோகத்தில் உள்ள கபிலருடைய எதிரில் கட்டிட்டு போயிட்டான். குதிரையை தேடி வரும்படியாக சொல்ல இந்த 60,000 பேர்களும் பாதாளத்துல வந்து கபிலரை பார்த்து அபச்சாரம் பண்ணார்கள், நீதான் திருடனும் அப்படின்னு. அதனால கபிலராகிய அக்னியில தக்தமாக்கி போயிட்டார்கள் அவர்கள். அனுசுமான் தேடின்னு வர கபிலரை பகவானு தெரிந்து கொண்டு சேவிச்சான். கபிலர் குதிரையை போட்டுன்னு போனார். இந்த 60,000 பேர்களை காப்பாற்றணுமே, அவள் நல்ல கதியை அடையணுமே, லோக கங்கையை கொண்டு வந்தால் இவாள் நல்ல கதியை அடைவார் அப்படின்னு சொல்ல சகர சக்கரவர்த்தி யஜ்ஞத்தை பூர்த்தி பண்ணி வந்து நல்ல கதியை அடைஞ்சார். அவருக்கு பிறகு அந்த வம்சத்துல பகீரதன் அப்படிங்கிறவன் தான் தன் வம்சத்திற்கெல்லாம் கரையேறலையேன்னு நினைச்சு கடினமான தபசு பண்ணி கங்கைய லோகத்துக்கு கொண்டு வந்து இவர்கள் எல்லாரும் உத்தம கதி அடையிறாப்புல செய்தார். ரகுவம்சத்து கர்த்தை எல்லாரும் ரங்கநாதன் ஆராதனம் பண்ணவா. ரகுவம்ச குலதெய்வம் தானே ரங்கநாத். பகீரதோ பக்திமதாம் வரிஷ்டோ தியாராத்திய ரங்கம் ரமணீய மூர்த்தி மந்தாகினி சாதரமானினாயே யஸ்பரிசமாத்ரேண புனந்தி லோகாः கட்வாங்கநாமோ பிருத்திவீபதிஸ்த ரங்கேஷ பாதாம்புஜ பக்தி பூர்ண யத்வா முகூர்த்தானி நிகிலம் ச காமம் ஹரிம் ஸ்மரன் முக்திமவாப சாந்தே. கட்வாங்கன்னு ஒரு ராஜா தேவர்களை அடிக்கடி இவனை உதவிக்கு அழைச்சிட்டு வருவாளாம். தேவலோகமே போய் தேவர்களுக்கு உதவி பண்ணிட்டு வருவான். ஒரு நாள் தேவராஜன் கேட்டான், அடிக்கடி உதவி பண்ணி வரையோ உனக்கு என்ன வேணும்? கட்வாங்க ராஜா சொன்னா, மனுஷனுக்கு தன் ஆயுசு எப்ப போறதுன்னு தெரியாது, எந்த நிமிஷமும் போகலாம், ஜாதகம் சுத்தமா இருந்தா கூட அதை புரிஞ்சுக்க முடியாது, தேவர்களுக்கு தெரியும், அதனால என் ஆயுசு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு கேட்டாராம். உடனே தேவராஜன் சொன்னால், இன்னும் ஒரு முகூர்த்த காலம் உனக்கு ஆயுசு இருக்கு, அவ்வளவுதான். அவரே முகூர்த்த காலத்துக்குள்ள நீ கர்மயோகம் பண்ண முடியுமா, ஞான யோகம் பண்ண முடியுமா, பக்தி யோகம் பண்ண முடியுமா, என்ன பண்ணினா நான் மோட்சத்தை அடைய முடியும்? ஒரே அவன் நினைத்தான், முகூர்த்தாது சர்வமுத்ஸ்ருஜ்யே கதவான் அபயம் ஹரிம். ஒரு க்ஷணத்துல உயிர் போயிடும், ரெண்டு க்ஷணத்துல உயிர் போயிடும் அப்படிங்கிற பொழுது ஒரே அவன் செய்யக்கூடியது எதுன்னா ரங்கா அப்படின்னு உயிர் போயிடுத்து விஷ்ணு பதத்தை அடைஞ்சு விட்டான். அலர்க்கநாமா கலு சத்தியசந்த சற்றுர்ததே சத்ரு புரோஹிதாயே. அலர்க்கன்னு ஒரு ராஜா சத்தியசந்தனாம் அவன். புனశ్చலேதே நயனம் பிரசாதா ஸ்ரீரங்கநாதஸ்ய பராங்கதிச்ச. அவனுக்கு அவன் ஜெயிக்கவே முடியல அவன் விரோதியால, பிராமண விசுவாசம் உடையவன். அதனால அந்த விரோதி என்ன பண்ணுவான், தன்னுடைய புரோகிதரை போயிட்டு தானம் கொடுக்கிற சமயத்துக்கு போ, பிராமணரே உனக்கு என்ன தானம் வேணும்னு கேட்டான். நீ கண்ணை குடுன்னு கேளு, கண்ணை கொடுத்துருவான். அப்புறம் யுத்தம் யுத்தம் பண்ண முடியாதுன்னு ஒடிச்சு போயிடுவான். கண்ணு இருந்தா தானே உன் லட்சியத்தை பார்த்து அடிக்கிறதுக்கு. அந்த ராஜ புரோகிதர் ராஜாவுக்கு அடங்கி வேணும் என்று இவன் தானம் கொடுக்கிற சமயத்துல வந்து உட்கார்ந்துக்கிறார். பிராமண விசுவாசம் உடையானவன் என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். கண்ணை கொடுன்னு கேட்டுட்டான். அலர்க்க சற்றுசீதத்வா, ராமாயணத்திலே வருது இந்த கதை. கண்ணையே பிடிங்க கொடுத்துட்டான் சொன்ன சொல். ஆனா ரங்கநாதனை பிரார்த்திக்கின்றான். ரங்கநாதன் மறுபடியும் அவனுக்கு கண்ணை கொடுத்தார். ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணி கொண்டு உத்தம கதியை அடைஞ்சார். ககுத்சன்னு ஒரு ராஜா அந்த வம்சம், அதான் ராமருக்கு காகுத்சன்னு பெயர். ரகுவம்சத்துல வந்தனாதான் ராகவன்னு பெயர். ராகவன், ரகுவீரன், ரகுநாதன், ரகுபதி, எவ்வளவு பெயர் ரகுன்னு வச்ச இந்த வம்சத்துடைய பெயர் இது காரணம். ககுத்சங்கிற ஒரு ராஜா அசுரர்களால் ரொம்ப உலகத்தை கஷ்டப்படுத்த அசுரர்களோடு யுத்தம் பண்ணி தேவர்களை காப்பாற்றினானா. அதுக்கு அவனுக்கு ஒரு யோக்கியதை வேணும் இல்லையா? ரங்கநாதனை பூஜை பண்ணினா. ரங்கநாதர் சொன்னார், ஆவேசாவதாரம்னு உண்டு, பகவானே அம்சாவதாரம்னு உண்டு. உன்னிடத்துல நான் ஆவேசித்து காரியத்தை சாதிக்கிறேன், உன்னையே நான் ஆவேசிக்கிறேன், உனக்குள்ள புகுந்து நான் காரியத்தை சாதிக்கிறேன் அப்படின்னு ககுத்சங்கிற ராஜாவிடத்துல ரங்கநாதனே ஆவேசிச்சு விட்டானா அசுர விக்கிரகம் பண்றதுக்காக. அப்ப தேவேந்திரன் பார்த்தான், இந்த ககுத்சன் கிட்ட ரங்கநாதன் சாநித்தியம் ககுத்சன் இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டதா. தேவேந்திரன் பார்த்தான், நான் வாகனமா வரேன்னு. வாகனமா வரையனா ரிஷப வாகனமா வந்துட்டாரான். விஷ்ணுக்கு ரிஷப வாகனம் இங்க.
ரிஷப வாகனமா வந்தது. ராஜா இந்திரன் ரிஷப வாகனமா வர ககுத்துனா மாட்டுக்கு பின்னாடி இந்த நின்றா இருக்கு இல்லையா, அதுதான் ககுத்துன்னு பெயர். அந்த ககுதி திஷ்டதீதி ககுத்சா, அதுல உட்கார்ந்து கொண்டு அசுராலோட யுத்தம் பண்ணி ஒழிச்சா. ஆருஷ்ய சக்கரம் ரிஷபஸ்வரூபம் ஸ்வர்கேபி பூஜ்யோ திவிஷத்பிராசீத். திலீபன்னு ஒரு ராஜா வந்தார். திலீபனாபாபி வசிஷ்ட வாக்கியாத் மகீபதி புத்திரம் அவாபப்போ. வெகுகாலம் புத்திரபாகியம் இல்லாமல் இருந்தார். அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டார். ஒரு சந்தர்ப்பம் தேவலோகம் போயிட்டு வரும்போது வழியில படுத்து இருக்கிற காமதேனுவை தாண்டி போயிட்டாரா. காமதேனு சதிச்சு விட்டு என்ன அலட்சியம் பண்ணி போறதுனாலே உனக்கு புத்திரபாகியம் இல்லை. வசிஷ்டர் வீட்டுக்கு விண்ணப்பிச்சிருந்தார். காமதேனுவை சந்தோஷப்படுத்தினா உங்க குழந்தை பிறக்கும். நந்தினி அப்படின்னு இந்த காமதேனுவுக்கு ஒரு பொண்ணு பசுமாடு இருக்கு, அதை பூஜை பண்ணுன்னு சொல்ல அந்த நந்தினியை பூஜை பண்ணி காமதேனுவை சிங்க ரூபமா வந்து நந்தினியை பிடிச்சுண்டு அவனை பரீட்சை பண்றாங்க. விடவிட்டு இருக்கான்னு அவன் சொல்றான், என்ன நீ சாப்பிட்டுடு, அந்த நந்தினியை விட்டுடுங்க, நந்தினியை விட்டுடு, என்ன சாப்பிட்டுடுன்னு உட்காரலாம் அந்த சிம்மரூபமான காமதேனுவின் இடத்துல. உடனே தேவர்கள்லாம் புஷ்ப வருஷம் பண்றா. கண்ணை திறந்து பார்த்தா காமதேனு பிரத்யட்சமாக. பகவான் ரங்கநாதனுடைய கிருப்பையினாலே ரகுங்கிற புத்திரனை பெற்றான் அவன். திலீபநாமாபி வசிஷ்ட வாக்கியாபி மகீபதி புத்திரமவாப பூர்வம் ரங்கேஸ்வரஸ்யைவ கிருபாபலேன சம்பூஜ்ய பக்தியாபித சௌரரேயே ரகுஸ்தராஜாதி திலீப புத்திரா. ரகு எப்பேற்பட்டவன் திலீபனுடைய புத்திரன். ரங்கநாதனை பிரார்த்தனை பண்ணிட்டு திக்விஜயத்துக்கு போனான். இந்திராதி தேவதைகளையே ஜெயிச்சான். அப்பேற்பட்ட பெருமையுடையவன், பெரிய தாத்தா, பெரிய வள்ளல். மகன ரகுவம்சம்னு சொல்றோம். ரகுபதினு பகவான் சொன்னா இஷ்டப்படுறாரே. தேவதேவா சர்வேஸ்வரான்னு சொல்றதை காட்டிலும் ராகவா அப்படின்னு கேட்டா சந்தோஷப்படுறார் ராமர் தம் வம்சத்து பெருமையாலே. ஏன்னா சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே அப்படின்னு வேற சொல்றான் இல்லையா. ரகு அப்பேற்பட்ட தாத்தா, எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து விட்டு கடைசியில மண்கலையத்தோட ஒரு குடிசையில குடித்தனம் பண்றாரா. ராஜாலாம் அப்படி இருந்திருக்காங்க. சுயநலம் இல்லாத ராஜா. குச்சர்னு ஒரு ரிஷி, அவர் ஒரு இடத்துல சாஸ்திரங்கள்லாம் படிச்சு விட்டு குருதட்சிணை கொடுக்கணும், கையில பணம் இல்லை. ரகுவிட்ட வரார். நீங்க கொடுத்தா நான் கொண்டு கொடுக்கிறேன் என் குருநாதருக்கு. இல்லேன்னு வாயில வராதான். உடனே ரகு குபேரன் ஆக்ஞை பண்றார். குபேரன் கனக வருஷம் பண்றான். கனக வருஷம் பண்ணது ரகு சொல்றார். அந்த ரிஷியை பார்த்து எடுத்துக்கோ. அந்த ரிஷி என்ன பண்றார், தன்னுடைய குருவுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதை மட்டும் எடுத்துன்னு கிளம்புறார். எல்லாத்தையும் எடுத்துன்னு போய்யா அப்படிங்கிறார். நான் மாட்டேன், குருதட்சிணை எவ்வளவோ அவதான் உங்ககிட்ட கேட்டேன், அவள்தான் நான் எடுத்துட்டேன். ரகு சொல்றார், எனக்கு நான் உனக்காக கேட்டேன், உனக்காக கேட்டு கனக வருஷம் பண்ணதுல ஒரு ரூபா ஒரு பைசா கூட நான் எடுத்துக்க மாட்டேன். நான் மாட்டேன், நான் எடுக்க மாட்டேன், உனக்காகங்கிறா. வேற மேற்கொள்ள நேர்மை. இவர் நான் மாட்டேங்கிற, அவர் நான் மாட்டேங்கிற. பணத்துக்காக மனுஷா சந்தில இருக்கிறா, பணம் சந்தில இருக்கிற.
பரமசாந்தி எடுக்கிறதா? மனுஷா சந்தி எடுக்கிறா, இவனும் மாட்டேங்கிறா அவனும் மாட்டேங்கிறா, அப்படியே கடந்து டபுள் எடுத்துக்கலையா, அவன் குரு தட்சனுக்கு எவ்வளவு தேவையோ அதை எடுத்துன்னு போயிட்டான். அப்ப எவ்வளவு நியாயமான ராஜ்யமா இருந்திருக்கணும், கல்பனையே பண்ணி பார்க்க முடியலையே. அப்பேற்பட்ட ஒரு நியாயமான ராஜ்யமா இருக்கு. பட்டர் காலத்துல நஞ்சீயர்னு விட்டார். பராசர பட்டர் ரங்கநாதனுடைய பரமபக்தர் இருந்தார். இந்த நஞ்சீயர் கிரகஸ்தனா இருந்தார். அப்புறம் அவருக்கு மேல வைராக்கியம் உண்டா எடுத்து சொத்தெல்லாம் அவருக்கு 2 தாரம் 2 பேருக்கும் பங்கு போட்டு கொடுத்தது கையில கொஞ்சம் எடுத்து வந்துட்டார் ஸ்ரீரங்கத்துக்கு. சன்னியாசம் வாங்கிட்டு பட்டர் எதிரில் கொண்டு வச்சார். அவரே சன்னியாசம் வாங்கிட்டார். கொண்டு வைக்கிறதே நிறைய நகைகள் எல்லாத்தையும் எனக்கு கொண்டு வந்து சீக்கிரம் அப்படின்னா கொண்டு போனார். காவிரி கரையில அம்மா மண்டபத்தரையில ஒரு வேலி ஓரமா கொட்டிட்டார். ஒரு மாசம் ஆயிடுத்து. பட்டர் காவிரி தீர்த்தமாட வந்த பொழுது அந்த வேலி ஓரமா என்னவோ பல பலன்னு தெரியாது. சில சமயம் பாம்பு இருந்தா கூட பல பலன்னு தெரியும். சிஷ்யால கேட்கிறார், அந்த என்ன பலபலன்னு தெரியாது. நஞ்சீயர் சொல்றார், நீ கொட்டிடுங்களே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொட்டினேன், ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொட்டினே நவரத்ன சுவர்ண பூஷணங்கள் வேலி ஓரமா கொட்டினது அப்படியே இருந்ததுன்னா எந்த காலத்து ஸ்ரீரங்கம்? எந்த காலத்து ஸ்ரீரங்கம்? பட்டர் காலத்து ஸ்ரீரங்கம். ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் உள்ள மனுஷால அப்படி தயார் பண்ணியிருக்காரு. ஸ்ரீரங்கத்தில் அப்படி தயார் பண்ணியிருக்கிறார். நானும் கிடக்காது, அதை கவனிச்சாரு இல்லையா? இஞ்சியில பார்த்தாரு என்னன்னா, நீ தானே கொண்டு கோட்டை கொட்டியிருக்கேன், என்ன பண்ணணும்னு கொண்டு வந்து அப்படின்னா, நான் ஏதாவது பாகவதால் சதியாராதனத்துக்கு உபயோகப்படுத்தணும், பகவானுக்கு உபயோகப்படுத்தணும் கொண்டு வந்தேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.